ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் நாற்பது வேட்பாளர்களின் பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி கட்டுப்பணம் செலுத்திய வேட்பாளர்களின் பெயர்களே தேர்தல் ஆணைக்குழுவால் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் வேட்பாளர்கள் குறித்த பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுயேட்சையாக போட்டியிடுதல். சரத் கீர்த்திரத்ன சுயேட்சை வேட்பாளர். ஓஷல ஹேரத் அபிநவ நிவாகஸ் பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். ஏஎஸ்பி லியனகே இலங்கை தொழிலாளர் கட்சியிலிருந்து. சஜித் பிரேமதாச சமகிஜன பலவேகயவின் தலைவர். பி டபிள்யூ எஸ் கே பண்டாரநாயக்க தேசிய அபிவிருத்தி முன்னணியின் வேட்பாளர். கலாநிதி விஜயதாச ராஜபக்ச தேசிய ஜனநாயக முன்னணியை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். கே கே பியதாச சுயேட்சை வேட்பாளர். ஸ்ரீதுங்க ஜெயசூர்யா ஐக்கிய சோசலிச கட்சி வேட்பாளர். அஜந்த டி சொய்சா ருகுணு ஜனதா பெரமுனவிலிருந்து. கே ஆனந்த குலரத்ன சுயேட்சை வேட்பாளர். சரத் மனமேந்திர நவசிகல உருமய வணக்கத்திற்குரிய பத்திரமுல்லே சீலரதன தேரர் ஜனசேத பெரமுன. வணக்கத்திற்குரிய அக்மிமன தயாராதன தேரர் சுயேட்சை வேட்பாளர். ஸ்ரீபால அமரசிங்க சுயேட்சை வேட்பாளர். கே ஆர் கிருஷ்ணன் அருணலு ஜனதா பெரமுன. சரத் பொன்சேகா சுயேட்சை வேட்பாளர். அனுரகுமார திசாநாயக்க தேசிய மக்கள் சக்தி. பி விஜய் ஸ்ரீவரத்ன சோசலிச சமத்துவ கட்சி. ஆண்டனி விக்டர் பெரேரா சுயேட்சை வேட்பாளர். ஏ முகமது இலியாஸ் சுயேட்சை வேட்பாளர். எம் எம் பேமஸ்ரீ சுயேட்சை வேட்பாளர். அனுர சிட்னி ஜெயரத்ன சுயேட்சை வேட்பாளர். டி எம் பண்டாரநாயக்க சுயேட்சை வேட்பாளர். பிரியந்த புஷ்பகுமார விக்ரமசிங்க புதிய சமசமாஜ கட்சி. எம் திலகராஜா சுயேட்சை வேட்பாளர். ஜே டி கே விக்ரமரத்ன அபேஜன பல கட்சி. ரோஷான் ரணசிங்க சுயேட்சை வேட்பாளர். மஹிந்த தேவகே இலங்கை சோசலிச கட்சி. பிரசங்க சுரஞ்சீவ அனோஷ் டி சில்வா ஜனநாயக ஐக்கிய தேசிய முன்னணி. ப அரியேந்திரன் சுயேட்சை வேட்பாளர். முகமது இன்பாஸ் ஐக்கிய ஜனநாயக கூட்டணி. திலித் ஜெயவீர இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி. நுவான் போபகே சோசலிச மக்கள் மன்றம். நாமல் ராஜபக்ச சமபிம கட்சி. சமிந்த அனுருத்த சுயேட்சை வேட்பாளர். நாமல் ராஜபக்ச ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன. ஜனக ரத்நாயக்க எக்ஸத் லங்கா பொதுஜன கட்சி. லலித் டி சில்வா ஐக்கிய தேசிய சுதந்திர முன்னணி. சரத்குமார குணரத்ன சுயேட்சை வேட்பாளர்.